அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில் ஒரு சில சம்பவங்கள் வந்து நம்மளுடைய குடும்ப குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா, நம்ம தொழிலையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து தப்பு தப்பாக நடக்கும். தப்பு தப்பாக நடக்கும்னு சொல்லும்போது நம்ம எது செஞ்சாலும் அதில் வந்து ஒரு தப்பு இருக்கும். நம்ம தொழில் விருத்தி ஆகாது, பிரச்சனை, மன உளைச்சல், வீட்டில் வந்து ஒரு நிம்மதியே இல்லை அப்படின்னு ஒரு தன்மை வந்து நம்ம குடும்பத்தை சுற்றி நடந்துட்டு இருக்கும். அது என்ன செஞ்சாலும் ஒன்றுமே ஒரு ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி யாருக்காவது இப்போ குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை, நமக்கு வந்து உடல்நிலை பாதிப்பு, இப்படி மாற்றி மாற்றி பல விஷயங்கள் நமக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கு காரணமே கண்டுபிடிக்க முடியாது. அப்போ என்ன செய்வாங்கன்னா பல பேர் வந்து ஒருவேளை நமக்கு யாராவது வந்து வீட்டில் வந்துட்டு செய்வனை வச்சுட்டாங்களா, இல்லை சூனியம் வச்சுட்டாங்களா, அதனால தொடர்ந்து பாதிப்பு வருதா, இல்லை அந்த வீடு ராசி இல்லையா அப்படின்னு சில தன்மைகள் வந்து ஏற்படும். நிறையா நிறையா குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்கள்லாம் ஏற்படும். அது வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டில் எப்போ வந்து நமக்குள்ளேயே வந்து பணம் சரியாக சேர மாட்டுது, ஒரு ஒரு வண்டி வா ஒரு வண்டி வாகனம் வாங்கினா கூட அந்த வாகனம் அடிப்படுது, விபத்து ஏற்படுது, சரியான ஒரு அமைப்பு இல்லை இல்லை பசங்க சரியாக படிக்கலை, தொழில் வளர்ச்சி இல்லை, நோய் வந்து ஒன்று வந்தால் நோய் ஒன்று மாற்றி மாற்றி நோய் வந்துட்டு இருக்கு, வீட்டுக்குள்ளே வந்தாலே ஒரே ஒரே ஒரு சோர்வு, சந்தோஷம் இல்லை, ஆனால் எல்லாமே இருக்குது, ஆனால் எதுவும் எனக்கு அனுபவித்துங்க பிடிக்க மாட்டுது, வெறுப்பு, இப்படி வந்து ஒரு ப பலவிதமான தன்மைகள் வந்து மனிதர்களுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. அப்போ பிரச்சனை ஏற்பட்டு ஏற்பட்டு சொல்லும்போது சராசரியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜோதிடம் ஜோதிடம் அறிந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த விஷயங்கள் தெரியும். அதாவது ஒரு பாவம் இருக்குன்னா அந்த பாவத்துக்கு ஒரு பாவம் இருக்குன்னா அந்த பாவத்துக்கு பன்னெண்டாம் நிறைய பாவம் ஒன்று இருக்கும், அது வந்து வேலை செய்யாத பாவம்னு ஒன்று இருக்கும். அப்படி பார்க்கும்போது எட்டாம் இடம் அதிகமாக நம்ம வாழ்க்கையில் ஜாதகத்தில் பிரச்சனைகள் ஏற்படுத்தும் போது அந்த காலகட்டங்களில் எட்டாம் இடம் பிரச்சனை ஏற்படுது. நம்ம இருக்கக்கூடிய நம்ம இருக்கக்கூடிய வாழக்கூடிய இடம் எட்டாம் இடம் சொல்லும்போது நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் கோயிலை குறிக்கும். ஒன்பதாம் இடம் கோயிலும் புண்ணிய ஸ்தலமும் புண்ணிய நதிகளும் ஒன்பதாம் இடம் குறிக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு திடீர் பயணம், ஒரு பக்கத்தில் இருக்க ஒரு புனித ஸ்தலம், இல்லை ஒரு இங்கேருந்து டிஸ்டன்ஸ் ஒரு ஐம்பது நூறு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு ஏதாவது ஒரு கோயில் ஸ்தலம், புனித ஸ்தலத்துக்கு போயிட்டு நம்ம வந்து ஒரு கோயில் ஸ்தலம் போயிட்டு வந்தீங்கன்னா இந்த தோஷங்கள் விலகும். இல்லை வந்து ரெண்டு மூணு நாள் ஒரு பிளானிங் பண்ணி நிறையா கோயில்கள் நிறையா கோயில்களுக்கு போயிட்டு ஒரு ஸ்தலம் போயிட்டு வந்தீங்கன்னா நம்மளுடைய வைப்ரேஷன், நம்மளோட அதிர்வுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம உடல் எட்டாம் இடத்தோட சார்ந்த விஷயங்கள் இருந்தாலும் அது நம்ம நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடமா இருக்கும். அதாவது நம்ம இருக்கக்கூடிய எட்டாம் இடம் நம்ம சுற்றி வேலை செஞ்சுட்டு இருக்கு. நம்ம என்ன செய்கிறோம், நம்மளுடைய பாடி, நம்மளுடைய உடல் ஹீட்டு, நம்மளுடைய எனர்ஜி, எல்லா சுவாசம், எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் காரகத்துவ உள்ள இடத்துல போயிட்டு நம்ம வந்து உலாவும் போது, அந்த இடத்துல தங்கும்போது, செய்யும்போது, அந்த இடத்துல இருக்கும்போது நம்மளுடைய அத்தனை விஷயங்களும் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்து எட்டாம் இடத்தை தாண்டி ஒன்பதாம் இடத்தோட தன்மை வந்து முழுசாக நமக்குள்ள ஒரு பரிகாரமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ எட்டாம் இடத்து எட்டாம் இடத்தோட தன்மைகள் எல்லாம் கிளியர் பண்ணி அதை எல்லாமே தாங்கி தாங்கிக்கிட்டு ஒன்பதாம் இடமா செயல்பட ஆரம்பிக்கும். அப்போ நான் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்கன்னு சொல்லும்போது, ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லும்போது, நான் வந்து அறிவுறுத்த பற்றி விஷயம் பார்த்தீங்கன்னா பரிகாரங்களை பெருசாக அறிவுறுத்தது கிடையாது. பரிகாரங்கள் என்பது உண்மை என்றாலும் எனக்கு வந்து அனுபவபூர்வமாக வந்து பரிகாரத்தில் எனக்கு வந்து நம்பிக்கையும் இல்லை. அதை பற்றி ஒரு ஆழ்ந்த விஷயங்கள் நான் வந்து சில விஷயங்கள் நம்பிக்கை இருக்குது, ப பல விஷயங்கள் பரிகாரத்தில் நம்பிக்கைகளும், அதாவது அறிவியல் ரீதியாக சில பரிகாரங்கள் பார்க்கும்போது இந்த விஷயம் ரொம்ப அழகாக வேலை செய்யுது. வேலை செய்யுன்னு சொல்லும்போது உங்களுக்கு எப்போ மன கஷ்டமாக இருக்குது, மன ப பிரச்சனையாக இருக்குது, உடனே ஒன்பதாம் இடம் வேலை செய்யணும்னா நீங்கள் உடனே ஒரு கோயில் ஸ்தலம், நீங்கள் வந்து எந்த மதமாக இருந்தால் இருங்க, நீங்கள் முஸ்லீமாக இருங்க, கிறிஸ்டினாக இருங்க, இந்துவாக இருங்க, உங்களுக்கு ஸ்தலம் ஒரு ஸ்தலம் நீங்கள் ஒன்று வச்சுருப்பீங்க, அந்த ஸ்தலத்துக்கு உடனே கிளம்பி போங்க. அங்கே கிளம்பி போனீங்கன்னா ஒன்பதாம் இடம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடம் உங்கள் லைஃப்பில் நல்லா வேலை செய்யணும்னா நிறையா கோயில்களுக்கு கரெக்டாக நிறைய கோயில்கள் சம்பந்தமான விஷயங்கள், ஒரு குருமாரை சந்திக்கிறது, ஆன்மீக குருமாரை சந்திக்கிறது, பெரியவர்களை சந்திக்கிறது, இந்த விஷயம் ஒன்பதாம் இடம் சம்பந்தமான காரகத்துவத்தை நீங்கள் வளர்க்க வளர்க்க ஒன்பதாம் இடம் செயல்பட ஆரம்பிக்கும். அப்படி பார்க்கும்போது நம்மளோட ஜாதக நம்மளுடைய ஜாதகத்தில் பன்னெண்டு பாவத்துக்கும் ஒரு பாவத்துடைய தன்மைகள் இருக்குது. இப்போ பன்னெண்டு பாவத்துக்கும் பாவத்தோட தன்மைகள் சொல்லும்போது நம்மளுடைய ஜாதகம் இருக்குது, ஜாதகத்தில் லக்கணம் இருக்குது, லக்கணத்துக்கு நாலாம் இடம் நம்ம வசிக்கக்கூடிய இடம் வீடு அப்படின்னு இருக்குது. அப்போ நம்ம வீடுன்னு சொல்லும்போது எல்லாரும் சொந்த வீட்டில் வசிக்கல, ஒவ்வொருத்தவங்க இந்த ஆறு மாதத்துக்கு ஒரு வீடு, ஒரு வருஷத்துக்கு ஒரு வீடு மாறிட்டு இருக்காங்க. அப்போ வந்து வீட்டோட திசையே மாறுபாடுபடும். வீட்டோட திசையே மாறுபடும் சொல்லும்போது எந்த வீட்டை வச்சு திசையை வச்சு நீங்கள் உங்கள் ஜாதகம் கணிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எந்த வீட்டு திசையில் இருக்கீங்க அந்த காலகட்டம் உங்கள் லக்கணத்துக்கு நாலாம் இடம், நாலாம் இடம் தான். நீங்கள் எத்தனை வீடு எத்தனை வீடு மாறினாலும் உங்களுடைய வீட்டோட தன்மை, நீங்கள் எந்த திசையை பார்த்து வீடு இருந்தாலும் இந்த மாதிரியான சூழ்நிலையில இந்த மாதிரியான அமைப்பில் தான் நீங்கள் வீட்டில் வாழணும் என்ற விதி இருக்குது. அது இல்லாமல் வாழ்றதுக்கு வாழ்றதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லும்போது எந்த திசையோ அந்த திசையிலிருந்து உங்களுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சில பாவங்கள் சில கிரகங்கள் நாலாம் இடத்துக்கு எந்த ஸ்தானத்தில் இருக்குன்னு பாருங்க. அந்த நாலாம் இடத்துக்கு எந்த ஸ்தானத்தில் இருக்கோ அந்த திசையில் உள்ள கோயில் கிரகங்களுக்கு இப்போ வந்து சனியும் ராகுவும் வந்து நீங்கள் வந்து ஒரு மேச லக்கணம், மேச லக்கணத்து நாலாம் இடம் உங்கள் வீடு தெற்கு திசையை பார்த்துருக்குன்னா சனி ராகு உங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல இருக்க எட்டாம் இடத்துல இருக்க எட்டாம் இடத்துல வச்சுங்க. உங்கள் வீடு தெற்கு திசை, கடகத்துக்கு தெற்கு திசை சனி, சனி ராகு இருக்க சொல்லும்போது அது தெற்கு திசையில திசையில பார்த்தீங்கன்னா ஒரு ராகு நாகம் சம்பந்தமான ஒரு கோயில், இல்லை வந்து சனி சனி சம்பந்தம் சம்பந்தப்படுத்தி காவல் தெய்வங்கள் உள்ள கருப்பசாமி சம்ம கருப்பசாமி இந்த மாதிரி கோயில்கள் இருக்கும். அந்த கோயில்களுக்கு தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய வழிபாடுகளை உங்களுடைய பிரார்த்தனைகளை நீங்கள் செய்யும் போது எட்டாம் இடத்தில் சனி ராகுடைய பாதிப்புகள் அனைத்தையும் நீங்கி அது சுபத்தன்மை பெறும். அதுபோல் ஒவ்வொரு கிரகத்துக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தை மையப்படுத்தி நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து சுற்றி நீங்கள் வந்து கிரகங்களை வச்சு எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த கோயில்கள் போகணும்னு சொல்லிட்டு உங்களை சுற்றியே பரிகாரம் இருக்குது. நீங்கள் கோயில்களுக்குன்னு தனிப்பட்ட விதமாக ஒரு புனித ஸ்தலத்துக்கு நீங்கள் போகணும் அவசியமே இல்லை. உங்களை சுற்றி கட்டப்பட்டுள்ள அல் அனைத்து கோயில் கோயிலோட அமைப்பும் உங்கள் ஜாதகத்தில் இருக்காது. நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, இந்த சனி ராகு நீ அமெரிக்காவில் இருக்கீங்க, லண்டனில் இருக்கீங்க சொல்லும்போது அங்கே கோயில் இல்லையா, இந்து கோயில், அது வந்து கிறிஸ்டின் கோயிலாக வேலை செய்யும். அப்போ கிறிஸ்டின் கோயிலாக வேலை செய்யும். அப்போ சனி ராகு சொல்லும்போது அது ப மிக பழமையான ஒரு கோயில், பழமையான ஒரு கோயில் அந்த இடத்துல இருக்குது. அந்த இடத்துக்கு போயிட்டு நீங்கள் தொடர்ந்து உங்களோட வழிபாடும் வணங்குங்க, உங்கள் வாழ்க்கை மேம்படும், தோஷம் நீங்கும். ரொம்ப வெளியே பரிகாரம் இது. வந்து நீங்கள் சோதிச்சு செஞ்சு பாருங்க, உங்கள் உங்களோட வாழ்க்கை எந்த அளவுக்கு வளமாகுதுன்னு உங்களுக்கு தெரியும். நன்றி.